புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil வேரித்தாஸ் நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நலமா நலமறிய ஆவல். புனிதர்களை பற்றி இந்த நிகழ்ச்சியிலே நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், கற்றுக்கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவில் அன்னை மரியாள் விண்ணக மண்ணக அரசி என்கிற விழாவை நாம் சிந்தித்தோம். அதிலே மூன்று கேள்விகள் கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கான பதிலை இப்பொழுது நான் சொல்கிறேன். முதல் கேள்வி, குயின் ஆஃப் ஹெவன் என்ற மடலை எழுதிய திருத்தந்தை யார் என்ற கேள்விக்கு பனிரெண்டாம் பயஸ் என்பது சரியான பதில். இரண்டாவது கேள்வி, அன்னை மரியாள் விண்ணக மண்ணக அரசி என்ற விழா கொண்டாடுவதற்கு முன்னதாகவே மக்கள் அன்னையை எவ்வாறெல்லாம் அழைத்தார்கள் என்ற கேள்விக்கு சரியான பதில் Hail Holy Queen, Queen of Heaven என்பது சரியான பதில். மூன்றாவது கேள்வி, அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்ற நம்பிக்கை கோட்பாட்டை எபேசு சங்கம் எந்த ஆண்டு அறிவித்தது? இந்த கேள்விக்கு கிபி நானூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது சரியான பதில். இந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை எழுதியிருக்கக்கூடியவர் திரு ஞானமுத்து ராஜ் அவர்கள். அவர்களுக்கு நமது பாராட்டுகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அன்புமிக்கவர்களே, இந்த நாளிலே தாய் திரு அவை திருமுழுக்கு யோவானுடைய பாடுகளை நினைவு கூர்ந்து கொண்டாடி மகிழ்கின்றது. ஆங்கிலத்தில் Martyrdom of John the Baptist என்று அழைக்கக்கூடிய இந்த விழா புனித திருமுழுக்கு யோவான் எவ்வாறு வாழ்ந்தார், எவ்வாறு ஆண்டவரினுடைய பணிக்கு பாதை அமைத்தார், நேர்மைக்கு அவர் தன்னுடைய உயிரை கொடுத்தார் என்பதை இந்த நாள் நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. வாங்க, அவரை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில தெரிந்து கொள்ளலாம். இவரை பற்றி பார்க்கிற பொழுது மத்தேயு நற்செய்தி பதினோராவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார். மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு புனித திருமுழுக்கு யோவானை பெருமையாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இவரை பற்றி நாம் பார்க்கிற பொழுது, சாவுக்கு பயந்தவனுக்கு தினம் தினம் சாவு, எதுக்குமே பயப்படாதவனுக்கு ஒரு தடவை சாவு என்கிற பழமொழி இவருக்கு சரியாக பொருந்தும் என்பது என்னுடைய சிந்தனையாக இருக்குது. ஆண்டவரை தவிர வேறு எதற்கும் எவருக்கும் அஞ்சாது அஞ்சா நெஞ்சத்தோடு வாழ்ந்த அநியாயமாக கொலை செய்யப்பட்ட திருமுழுக்கு யோவானுடைய பாடுகளை தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில நாம பேச இருக்கிறோம். யோவான் அபியா வகுப்பை சார்ந்த செக்கரியா என்பவருக்கும் ஆரோனின் வழிவந்த எலிசபெத் என்பவருக்கும் அவருடைய வயதான காலத்தில் மகனாக பிறந்தார் திருமுழுக்கு யோவான். இயேசுவின் பிறப்பு எப்படி முன்னறிவிக்கப்பட்டதோ அதே போல யோவானின் பிறப்பும் முன்னதாக தூதர் கபிரியேலால் முன்னறிவிக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இவர் பிறந்த பொழுது இவருடைய தந்தையினுடைய வாய் திறக்கப்பட்டது. கடவுளை போற்றி புகழ்ந்தார். யோவான் என்று பெயரிட வேண்டும் என்றெல்லாம் நாம் இவரை பற்றி நற்செய்தியில நாம பார்க்கிறோம். ஆனால் இவர் குடும்ப சூழலில் வாழாமல் காடுகளுக்கு சென்று காடுகளில் வசித்து அங்கு இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்டார் என்றே நாம் சொல்ல வேண்டும். இத்தகைய பின்னணியிலிருந்து வந்த யோவான் ஆண்டவருடைய வாக்கை பெற்றுக்கொண்டதும் அதனை திறந்த மனதோடு ஏற்று அதன்படி நடக்க தொடங்கினார். அதை நாம் லூக்கா நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களில் நாம் பார்க்கலாம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இவரை தன் திருமைந்தனா மெஸ்ஸியாவின் வருகைக்காக மக்களை தயாரிக்க செல்கிறார். யோவானும் ஆண்டவர் சொன்னதை போன்று மக்கள் மனமாற வேண்டும் என்று அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு கொடுக்க தொடங்கினார். இவர் இவ்வாறு திருமுழுக்கு கொடுக்க தொடங்கியதும் பணக்காரர்களிலிருந்து ஏழைகள் வரை எல்லாரும் இவரிடம் திருமுழுக்கு பெறுகின்றார்கள். மக்கள் எல்லாருக்கும் திருமுழுக்கு கொடுப்பது மட்டும் இவரோட பணி அல்ல. இயேசுவை சுட்டிக்காட்டுவதுதான் இவருடைய தலைச்சிறந்த பணியாக இருந்தது, இருக்கிறது என்பதை உணர்ந்த இவர் இயேசுவை சுட்டிக்காட்டுகிறார். இதோ கடவுளினுடைய ஆட்டுக்குட்டி என்று இயேசுவை சுட்டிக்காட்டுகிறார். சுட்டிக்காட்டியது மட்டுமல்ல, தன்னுடைய சீடர்களுக்கும் அவரை சுட்டிக்காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, திருமுழுக்கு யோவான் ஆண்டவருடைய வழியை ஆயத்தம் செய்வதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார் என்பது நமது நம்பிக்கை. அவர் நேர்மைக்காகவும் நின்றார் என்பதை நாம் ஒருபோதுமே மறக்கவே கூடாது. ஏரோது தன்னுடைய சகோதரரின் மனைவியை வைத்திருந்ததை யோவான் சுட்டிக்காட்டிய காரணத்தினால் அந்த ஏரோதியாள் யோவானை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாள். அவளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திருமுழுக்கு யோவானுடைய தலையை வெட்ட செய்து ஒரு தட்டிலே வைத்து கொடுக்கும்படியாக தன்னுடைய மகளை தூண்டுகிறாள். ஏரோது என்ன செய்கிறான் என்று சொன்னால், சபையினர் முன்னதாக வாக்கு கொடுத்ததற்காக திருமுழுக்கு யோவானுடைய தலையை ஒரு தட்டில் வைத்து கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களை, நீதிக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவராக திருமுழுக்கு யோவான் இருக்கிறார். நாம் சிந்தித்து பார்ப்போமே. நான் நீதிக்காக இந்த உலகத்தில் வாழ்கிறேன், அந்த நீதிக்காக உண்மையில் நான் வாழ்கிறேன் என்ற மனப்பக்குவம் நம்மிடம் இருக்கிறதா என்பதை இவருடைய விழா நமக்கு எடுத்து எம்புகிறது. நாம் சிந்தித்து பார்ப்போம். திருமுழுக்கு யோவானைப் போல ஆண்டவரை சுட்டி காட்டியவர்களாய், ஆண்டவருடைய பார்வையில் வாழக்கூடியவர்களாய், ஆண்டவருக்காக நான் வாழ்கிறேன் என்ற சிந்தனை உடையவர்களாய் நாம் வாழ முயற்சிப்போம். இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க. நான் கேள்விகள் கேட்கிறேன். கேள்விகளுக்கு உங்களுடைய சரியான பதிலை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
உன்னருகில் நான் இருந்தால் துன்பமெல்லாம் இன்பமாகும் இயேசுவே. உன் நினைவில் நான் வாழ்ந்தால் என் வாழ்வு ஒளியாகும் இயேசுவே. உன்னருகில் நான் இருந்தால் துன்பமெல்லாம் இன்பமாகும் இயேசுவே. உன் நினைவில் நான் வாழ்ந்தால் என் வாழ்வு ஒளியாகும் இயேசுவே.
உன் விழியே என் விழியானால்
இரவெல்லாம் பகலாகும், இருளெல்லாம் ஒளியாகும்.
உன் அன்பில் நான் வாழ்ந்தால்
உறவெல்லாம் உயிராகும், உணர்வெல்லாம் அருளாகும்.
உன் விழியின் பார்வையிலே உன் அன்பின் மகிழ்வினிலே, உன் விழியின் பார்வையிலே உன் அன்பின் மகிழ்வினிலே கரம் பிடித்து வழி நடத்தும் இயேசுவே, கரம் பிடித்து வழி நடத்தும் இயேசுவே.
இயேசுவே, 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 இயேசுவே.
உன்னருகில் நான் இருந்தால் துன்பமெல்லாம் இன்பமாகும் இயேசுவே. உன் நினைவில் நான் வாழ்ந்தால் என் வாழ்வு ஒளியாகும் இயேசுவே. உன் வார்த்தை எனதாகினால்
நற்செய்தி அறிவாகும், விடுதலையே வழியாகும்.
உன் மகிழ்வில் நான் வாழ்ந்தால்
நம்பிக்கை நனவாகும், என் வாழ்வு பகிர்வாகும்.
உன் வார்த்தை ஒளியினிலே உன் மகிழ்வின் அருளினிலே, உன் வார்த்தை ஒளியினிலே உன் மகிழ்வின் அருளினிலே காலமெல்லாம் வழி நடத்தும் இயேசுவே, காலமெல்லாம் வழி நடத்தும் இயேசுவே.
இயேசுவே, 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 இயேசுவே.
உன்னருகில் நான் இருந்தால் துன்பமெல்லாம் இன்பமாகும் இயேசுவே. உன் நினைவில் நான் வாழ்ந்தால் என் வாழ்வு ஒளியாகும் இயேசுவே.
இயேசுவே, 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 இயேசுவே.
என்னங்க, கேள்விக்கு போகலாமா? முதல் கேள்வி, மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று இயேசு மத்தேயு நற்செய்தியில் எந்த அதிகாரம் எந்த இறைவார்த்தையில் சொல்கிறார்? முதல் கேள்வி, மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று இயேசு மத்தேயு நற்செய்தியில் எந்த அதிகாரத்தில் எந்த வசனத்தில் சொல்கிறார்? இரண்டாவது கேள்வி, திருமுழுக்கு யோவானுடைய தந்தை சக்கரியா எந்த வகுப்பை சார்ந்தவர்? திருமுழுக்கு யோவானுடைய தந்தை சக்கரியா எந்த வகுப்பை சார்ந்தவர்? மூன்றாவது கேள்வி, திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவை எவ்வாறு சுட்டிக்காட்டுகிறார்? மூன்றாவது கேள்வி, திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவை எவ்வாறு சுட்டிக்காட்டுகிறார்? அன்புக்குரியவர்களே, இந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இறை ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னொரு புனிதர் வழியாக நாம் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ வெரிதாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.